அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நிதி ஆயோக் நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். மாநிலம் சார்ந்த கோரிக்கைகளை மாநில முதலமைச்சர்கள் தற்போது முன்வைத்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, முழுமையான விவரங்கள்.
டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்று வரும் நிதி ஆயோக் நிர்வாக குழுவினுடைய கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. பல்வேறு மாநில முதல்வர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வரும் நிலையில் அதனுடைய அந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக நடைபெற்ற போட்டோ ஷூட்டினுடைய அந்த புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் மற்றும் நிர்வாகிகள் என அனைவருமே அந்த இடத்தில் படத்தில் இடம்பெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. முதல் வரிசையில் பிரதமர் மோடி, நிதி ஆயோக்கினுடைய துணைத் தலைவர் சுமன் பெர்ரி, மத்திய அமைச்சர்களான அமி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் ஆகியோருடன் அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா, குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுடைய முதல்வர்களுக்கு முதல் வரிசையில் ஒரு இடம் என்பது வழங்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தென்னிந்தியாவிற்கு அதிக அளவில் ஒரு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு அதற்கான செயல் திட்டங்கள் மத்திய அரசின் சார்பாக செயல்படுத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்புகளை மத்திய அரசு ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த பட்ஜெட் கூட்டத்தின் பொழுது அறிவித்து பல்வேறு திட்டங்களையும் அறிவித்திருந்த நிலையில் அதற்கு தென்னிந்தியாவிற்கு ஒரு முக்கியத்துவம் தரும் வகையில் தற்பொழுது தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவுடைய முதல்வர்கள் பிரதமர் மோடி மற்றும் கேபினட் அமைச்சர்களுக்கு அருகிலேயே நின்றுள்ள வகையில் அந்த ஒரு புகைப்படம் என்பதும் தற்பொழுது வெளியாக இருக்கிறது. பல்வேறு மாநில முதல்வர்களும் தங்களுடைய வளர்ச்சி திட்டம் என்னவாக இருக்கிறது, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ந்த பாரதத்திற்கான அடித்தளம் என்பது எவ்வாறு அமைய உள்ளது என்பது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை இன்றைய கூட்டத்தில் முன்வைத்து வரும் நிலையில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினும் இந்த கூட்டத்தில் அவர் பேச உள்ளார். குறிப்பாக மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான ஒரு நிதி பங்கீடு மற்றும் கூட்டாட்சி நெறிமுறைகள் எந்த அளவிற்கு மேம்பட வேண்டும் என்பது தொடர்பான கருத்துக்களையும் அவர் முன்வைக்க உள்ள நிலையில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரும் வகையிலான ஒரு புகைப்படமாக இன்றைய, அதாவது பத்தாவது நீதி நிதி ஆயோக்கினுடைய பத்தாவது நிர்வாக குழு கூட்டத்துடைய அந்த புகைப்படங்கள் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு திட்டங்கள் என்பது தென்னிந்தியாவிற்கு வழங்கப்படும், கூடுதல் சேவைகள் மத்திய அரசின் சார்பாக வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் பிரதமர் மோடி பல்வேறு முறை சென்னை உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களுக்கு சென்ற பொழுதும் தெரிவித்திருந்தார். ஹைதராபாத், தெலுங்கானா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, கேரளா ஆகிய நான்கு மாநிலங்களுக்கும் பல்வேறு முறை பிரதமர் மோடி கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் பயணித்து பயணித்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த ஒரு நிதி ஆயோக் கவுன்சில் கவுன்சில் கூட்டத்திலும் அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் என்பது வழங்கப்பட்டுள்ளதாகத்தான் பார்க்க முடிகிறது. அரசியல் சூழலில் கடுமையான ஒரு திருப்பங்கள் தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையிலும் அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரவிருக்கும் சூழலில் இந்த ஒரு புகைப்படம் என்பதும் மிக ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த புகைப்படமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.